Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான வித்தியாசமான ஜெபமாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருஜெபமாலை பிரான்சிஸ் அசிசியாருடைய திருஜெபமாலை. பிரான்சிஸ் அசிசியார் யாருன்னு தெரியும். மிருகங்களுக்கெல்லாம் அவர் வந்து பிடிக்கும், மிருகங்கள்லாம் பாதுகாவலர் அவர். அதே போல் கை விரிச்ச நிலையில் எப்படி இயேசு இறந்தாரோ அது போல் தாவ் கிராஸ் இது பண்ணவர் அவர் தான். அவர் கை நிறு விரிச்ச நிலையில தான் இருப்பார். அவர் கையெழுத்தே டீன்னு போட்டு தான் போடுவார். அதனால தான் தாவ் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. தாவ்னா டீ. சேசுநாதர் சாமி டீ வடிவில் தானே சிலுவை இதில் இறந்தார். மேலே இருந்தது வந்து அவருடைய பெயர் குறித்தது. ஸோ அவர் வந்து தாழ்ச்சியாக விரிச்சு ரொம்ப ரொம்ப தாழ்ச்சியானவர். தருத்திர வார்த்தைப்பாடு கொண்டு வாழ்ந்தவர் வந்து அசிசியார். அதாவது காலில் செருப்பு போட மாட்டார், சாக்குடை போட்டுக்குவார். அவருடைய தாழ்ச்சிக்கு வந்து என்ன ஒரு இதுன்னா, அவ இன்னுமே அசிசியில் பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் அசிசியார் ஊரில் அசிசியில் ஒரு ரோஜா செடி இருக்குது. அந்த ரோஜா செடியில் என்னென்னா, எங்கேயாவது ரோஜா செடியில் முள் இல்லாமல் பார்த்துருக்கோமா? ஆனால் அங்கே அசிசி ஒரு அவருடைய கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா செடி, பெரிய செடி, ஆனால் ஒரு முள் கூட இருக்காது. காரணம் என்னென்னா, இவர் அவர் தாழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டு பெனன்ஸ் பண்ணுறதுக்கு போய், நான் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா ஆண்டவருக்கு நான் வந்து நிறைய பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்காக, பிறர் பாவங்களுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், அதனால நான் போய் பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த முள் செடியில் போய், ரோஜா முள் செடியில் போய் உருளை போகிறார். அப்போ அந்த ரோஜா செடியில் இருந்த முட்கள் எல்லாம் கீழே கொட்டிட்டு அவர் மேலே எதுவுமே குத்தலையாம். அப்போ அவர் எவ்வளோ தாழ்ச்சி, எவ்வளோ புனிதமாக இருந்திருப்பார் பாருங்க. இன்னொருத்தருக்காக, இன்னொருத்தர் பாவங்களிலிருந்து மீட்கப்படுவதற்காக அவர் பண்ணவர். இன்றும் அந்த அதிசய ரோஜா செடியை பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கார்டனில் பார்க்கலாம். அப்புறம் தா விரிச்ச நிலையில் இருப்பாங்க. இன்னொன்று, இவங்களை பார்த்து தான் கிளாராம்மாவும் ஒரு இந்த துறவரத்துக்கு வந்து ஒரு சபையை ஆரம்பித்து கிளாராம்மா அது இருக்கும். இவரும் வந்து நிறைய திருப்பண்டங்கள், அழியா உடலை கொண்டவர், நிறைய திருப்பண்டங்கள் இவரோடது எல்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப தாழ்ச்சியான வல்லமையான ஒரு புனிதர்னு சொல்லலாம். அவருடைய ஜெபமாலை ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா ஆடு இருக்கும், நாய் இருக்கும், பறவைகள் இருக்கும், நிறைய அவரை சுற்றி இருக்கும். இன்னும் அவருடைய கார்டனில் வீட்டு இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் வந்து உட்காந்துக்கும். அதாவது அங்கே ஆள் நடமாட்டம் எவ்வளோ இருந்தாலும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவருடைய இடத்துல வந்து அப்படி வந்து தங்கி உரிமையாக இருந்தது தான். அதற்குன்னு தனி ஜெபமாலை இருக்குது. அதே மாதிரி தாழ்ச்சிக்கு பேர் போனவர் வந்து பிரான்சிஸ் அசிசியார். அப்புறம் முதல் முதல் குடில் செட் பண்ணுறோம் இல்லையா, குடில் ஜோடிக்கிறோம் இல்லையா, முதல் முதல் இயற்கையாக, அதாவது உண்மையான ஆடு மாடுகளை கொண்டு ஒரு மாட்டுக்குட்டலில் ஒரு சுருவத்தை வச்சு சூசையப்பர் மாதா குழந்தை சேசு மட்டும்தான் ஒரு சுருவம், மீதி எல்லாம் ஒரிஜினலாக ஒரு மாட்டுக்கொட்டைகளில் மாடு ஆடுகளை வச்சு முதல் முதல்ல கிரிப்பு கொண்டு வந்தவர் இவர் தான். அது ஆரம்பித்து இது எட்நூற்றி ஓராவது வருஷம் அந்த மாதிரி குடில் செட் பண்ணி. ஸோ நம்ம ஒவ்வொருவரும் இந்த புனிதரை போல தாழ்ச்சியோடு பிறருக்காக, நம்ம போய் பிறர் பாவத்துக்காக பரிகாரம் பண்ணாட்டியும் பிறருக்காக நம்ம ஜெபம் பண்ணி நமக்கு எதிராக செஞ்சவங்களை மன்னிச்சு இவர் போல தாழ்ச்சியோட வாழ்வோம். மிருகங்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பார். அதனால தான் நிறைய மிருகங்கள் அவரோடய இருக்கும். நாய், ஒரு நரி எல்லாம் வந்து அவரை விட்டே போகாது, எந்த தீங்கும் செய்யாது. அவர் வந்து தனிச்சு ஒரு காட்டில் தான் தவ வாழ்க்கை வாழ்ந்தார். அதாவது ரொம்ப சிம்பிள் ஹம்பிள் அதாக இருந்தார். ஒரு ஒரு கொகை மாதிரி ஒரு இடத்துல போய் முட்டி போட்டு பல மணி நேரம் திருச்சிலுவை முன்னாடி கை விரித்த நிலையில முட்டி போட்டு வேண்டுபவர் தான் இவர். நாமும் அவரளவுக்கு நம்மளால செய்ய முடியலனாலும் எவ்வளோக்கு எவ்வளோ தாழ்ச்சியோடு இருக்க முடியுமோ இருந்து திருச்சிலுவை நாதர் திருச்சிலுவையை பார்த்து நமக்காக உயிர் விட்டவருக்காக நம்ம நன்றி கூறும் விதமாக இனிமேற்கொண்டாவது ஒரு ஒரு செகண்டாவது முட்டி போட்டு, முட்டி போட முடியாதவங்க பரவாயில்ல, நின்று கை விரிச்சு நன்றி ஆண்டவரே எனக்காக நீர் எவ்வளோ காரியங்கள் செய்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இவரை பார்த்து நம்ம கற்றுக்குவோம். முட்டி போட முடிஞ்சவங்க முட்டி போட்டு கை விரிச்சு திருச்சிலுவையை பார்த்து நன்றி சொன்னால் மட்டும் போதும். நானும் அசிசியார் போல ஒரு ஒரு முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லி தாழ்ச்சியோடு இருக்கலாம். நம் நமக்கு ரெண்டு மூணு இருந்தால் செருப்புகள்லாம் இருந்தால் இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். சில பேருக்கு அதுக்கு கூட நல்ல செருப்புகள் இருக்காது, நல்ல ஆடைகள் இருக்காது. அந்த மாதிரி சின்ன சின்ன வழியில் கொடுத்து அவர்களுக்கு உதவி, இதுவும் ஒரு வகையில் பரிகாரம். இதுவும் சிறிய வகையில் ஆண்டவரை அன்பு செய்வதற்கு ஒரு பெரிய முயற்சி. நாமும் இந்த பிரான்சிஸ் அசிசியார் போல தாழ், அவர் வந்து ஒரு பிரபு குடும்பத்தில் பிறந்தவர், தாழ்ச்சியோடு ஆண்டவரை நோக்கி. ஏன்னா அவரோட இதே என்ன, இயேசு சூசையப்பர் மாதாவே இவ்வளோ தாழ்ச்சியாக இருக்கும்போது நமக்கு என்ன தகுதி இருக்குது இப்படி வந்து பெருமை பீத்துறதுக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி ரொம்ப தாழ்ச்சியாக இருப்பார். நம்ம இவர்கிட்ட இருந்து இந்த திருஜோமாலையிலிருந்து கற்றுக்க வேண்டியது என்னென்னா தாழ்ச்சியோடு ஆண்டவரை நோக்கி கேட்பது, ஆண்டவரிடம் மன்றாடுவது. நாமும் இன்று முதல் தாழ்ச்சியோடு ஆண்டவருடைய மொழி கேட்போம், நிறைய பரிகாரம் செய்வோம், நிறைய வந்து நற்காரியங்கள் செய்து ஆண்டவர்கிட்ட நெருங்கி போவோம். மரியே வாழ்க. Mamma loves you all.